இந்நாட்டில் இந்திய சமுதாயம் ஒன்றுபட்டால் இழந்த உரிமைகள் பெற முடியும் என தொழில் முனைவோர் கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் நம்பிக்கை தெரிவித்தார். இங்கு ரந்தாவில் நேசா கூட்டுறவு கழகத்தின் நேசா டெலிமா குடியிருப்பு வீடுகளுக்கான சாவி வழங்கும் நிகழ்ச்சியை தொடக்கி வைத்து பேசிய அவர், கூட்டுறவு கழகங்களின் வழி இந்திய சமுதாயத்தின் பொருளாதார உயர்வை அடைய வாய்ப்புள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், இந்திய சமுதாயம் கூட்டுறவு கழகங்களில் ஆர்வம் காட்ட வேண்டும் என அறிவுறுத்தினார். அதன் இலக்குகளை கண்டறிய இந்திய சமூக கூட்டுறவு மாநாடு இவ்வாண்டு நடத்துவதற்கான திட்டம் ஒன்றை தாம் வகுத்துள்ளதாகவும் ரமணன் கூறினார். நாட்டில் பதினான்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கூட்டுறவு கழகங்கள் உள்ளன என்றும் அவற்றில் நானூறுக்கும் மேற்பட்ட கூட்டுறவு கழகங்கள் இந்தியர்களுக்கு சொந்தமானதாகும் என அவர் சுட்டிக்காட்டினார். இந்த கூட்டுறவு கழகங்களில் பல வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றன என்றும் அதே வேளையில் பல கழகங்கள் செயல்படாமல் செயலிழந்து உள்ளன. இக்கழகங்களை எல்லாம் ஒன்றுபடுத்துவது இந்த மாநாட்டின் முதன்மை நோக்கமாகும். அதேவேளையில் இந்திய கூட்டுறவு கழகங்கள் இது நோக்கம் சவால்களை கண்டறிவதுடன் எதிர்கால இலக்கங்களை திட்டமிடும் நோக்கில் இந்த மாநாடு நடத்தப்பட உள்ளது என்று டத்தோ ரமணன் கூறினார். முன்னதாக பல பிரச்சினைக்கு பின் நேசா கூட்டுறவு கழகம் டத்தோ சசிகுமார் தலைமையில் மிக துடிப்புடன் நேர்த்தியுடனும் செயல்பட துவங்கியுள்ளது. குறிப்பாக ரந்தாவில் வீடமைப்பு திட்டத்தை வெற்றிகரமாக முழுமை பெற்றுள்ள வேளையில் பல்வேறு உட்பிரச்சினைகளை மிகவும் துல்லியமாக கையாண்டு அதனை தீர்வு காணுவதில் வெற்றி கண்டுள்ளனர். நேசா கூட்டுறவு கழக தலைவர் டத்தோ சசிகுமார் மற்றும் அவர் தலைமையிலான நிர்வாகத்திற்கும் தனது பாராட்டினை தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறினார். வரும் காலங்களில் உறுப்பினர்கள் பயன்பெறும் வகையில் பல திட்டங்களை நேசா மேற்கொள்ள வேண்டும் என்பதே எனது ஆலோசனையாகும் என்று துணை அமைச்சர் டத்தோ ரமணன் கூறினார். டத்தோ சசிகுமார் தலைமையில் நடைபெற்ற இன்றைய நிகழ்வில் சுமார் ஐம்பது பேர் வீடுகளுக்கான சாவிகளை டத்தோ ரமணனிடமிருந்து நேரடியாக பெற்றுக் கொண்டனர்.
வந்து ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கணும் டத்தோ சசிக்கு. ஏன் இது சொல்றேன்னா, கோப்ராசி நேசா வந்து ஒரு பழைய கோப்ராசி, ஹிஸ்டாரிக்கல் கோப்ராசி. ஆனா சமயத்துல வந்து எனக்கு தெரியல, நான் வந்து டத்தோ சசியை பார்த்துட்டு should I feel sad or should I feel happy? ஏன் அது சொல்றேன்னா, எவ்வளவு பிரச்சனை தாண்டி வந்திருக்காங்க எனக்கு தான் தெரியும். So I applaud you for that, Dato. ஏன்னா நிறைய பிரச்சனை இருந்துச்சு. There were many hurdles for you to cross. ஆனால் நீங்களை எப்படியாச்சும் தாண்டிட்டு வந்திருக்கீங்க. For that நான் வந்து இந்த சமுதாயம் ஒரு நன்றி சொல்லணும் உங்ககிட்ட. ஏன்னா இப்போ வந்து இன்னைக்கு எத்தனை பேருக்கு வந்து புது வீடு அஹ், கட்டி கொடுத்துருக்கீங்க, அவங்கள வாங்கியிருக்காங்க, ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க நம்மள சமுதாயத்துக்கு. அது வந்து நன்றி சொல்கிறேன். இன்னொன்று வந்து முதல்ல வந்து டத்தோ சசி ரெண்டு வாட்டி சொன்னாங்க, நான் வந்து ரொம்ப வந்து ஒற்றுமை பற்றி நான் பேசுவேன். கோப்ராசி வந்து நம்மளை செய்யும் போது நம்மளோட சமுதாயம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும். ஏன்னா ஒற்றுமை இல்லைன்னா அந்த நிறைய பிரச்சனை, முதல்ல நான் சொன்ன அந்த டத்தோ சசி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் வந்துட்டே இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வர்ற டைமில் ஏன் ஒற்றுமை முக்கியம்னா, நம்மள ஒற்றுமையாக இல்லைன்னா யாருக்கு வந்து அது பாதிக்கும், யாருக்கு வந்து அது ஒரு நெகட்டிவ், நம்மளுக்கு தான். இப்போ நம்மளை பார்த்தோன்னா நம்மளோட சமுதாயம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.